எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் P V C pipe வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணாமல் போட்டு வச்சுருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதில் ஒரு அஞ்சு இன்ச்சு பைப் வந்து கொஞ்சம் மூளை கிடந்துச்சு, அதை எடுத்துக்கிட்டேன். அதோட உள்ள அளவுக்கு வந்து ஒரு P V C சீட்டில் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதை கரெக்டாக அந்த மாதிரி வெட்டி விட்டு நல்லா தேய்ச்சி விட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி வந்து ரெண்டு வந்து எடுத்துக்கலாம். அப்படின்னா தான் ரெண்டு சைடு க்ளோஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து ஒரு ஹீலு, அதுக்கடுத்து லாக் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு இது, அதுபோக ஹேண்டில் வந்து பிடிக்கிறதுக்கு ஒன்று வந்து வாங்கிட்டு வந்தேன். இதை வச்சு தான் வந்து இந்த ப்ராஜெக்டே பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக அளவில் இருக்கிற மாதிரி ஒரு பேப்பரை வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதை அளவுக்கு வந்து வெட்ட போகிறோம். அந்த சைடு அளவுக்கு வந்து கரெக்டாக வந்து வெட்டிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து இந்த மாதிரி கீழே வந்து வெட்டி இந்த மாதிரி பார்ட்டை வந்து தனியாக வெட்டி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். அதுக்கடுத்து அந்த P V C சீட்டு மேலே வந்து ரவுண்டாக வந்து வெட்டி வச்சுருந்தோம்ல, அதை வந்து இந்த ரெண்டு சைடுக்கும் கொஞ்சம் உள்ளக்க இருக்கிற மாதிரி ஒரு கா இன்ச்சு அளவு உள்ளே வந்து போகிற மாதிரி வச்சு விட்டுட்டு சுற்றி ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி நல்லா வந்து ஒட்டிக்கிறேன். நல்லா ஸ்ட்ராங்காகவே பிடிச்சிக்கிறோம். இதே மாதிரி அந்த சைடு வந்து ஒட்டினதுக்கடுத்து ஹீலை வந்து கரெக்டாக அந்த மாதிரி செட் பண்ணிவிட்டு மார்க் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த இடத்துல ட்ரில்லிங் மிஷினை வச்சு ஒரு ஓட்டை வந்து போட்டுட்டு இங்கே வந்து ஸ்க்ரூ போட்டு முறுக்குனாலும் சரி, இல்லைன்னா போல்ட்டு வந்து வச்சு நல்லா டைட் வச்சாலும் சரி, இந்த மாதிரி வந்து வச்சு விட்டு நல்லா வந்து டைட் வந்து பண்ணியாச்சுங்க. இப்போ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அப்படியே வந்து அந்த மூடியையும் சேர்த்தாப்புல ஃபிட் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கடுத்து மேலே ஹேண்டிலு, அதுக்கடுத்து அந்த பூட்டு மாதிரி போடுறதுக்கு ஏற்ற மாதிரி உள்ள லாக்கு எல்லாத்தையும் வந்து செட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சின்ன Tool Box வந்து ரெடி ஆயிரும். எல்லாத்தையும் போட்டாச்சு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து இப்போ வந்து வச்சோம் அப்படின்னா கீழே வந்து டபக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா உருளும். ஸோ உருளாமல் இருக்கிறதுக்காக ஒரு சின்னதாக ஸ்டாண்டு மாதிரி வந்து இந்த மாதிரி P V C சீட்டையே வந்து வெட்டி வச்சு இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இதை கீழே வச்சு ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கம்ப்ளீட்டான Tool Box ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதை டேபிள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். அது போக நம்ம டூல்ஸ்னால் தொலைஞ்சு போயிரும்ல, தேவைங்கிற டூல்ஸை வந்து இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்குங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. என்கிட்ட கொஞ்சம் உள்ள டூல்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வந்து போட்டு வச்சுட்டேன். இதை வந்து அதுக்கடுத்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா எங்கேயாவது எடுத்து வைக்கிறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி P V C பைப்பை வச்சு அழகாகவும் செஞ்சிடலாம். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் பண்ணேன்.